எனக்கு உள்ளுக்குள்ள அவளை கல்யாணம் பண்ண எப்போ கழியுதோ அது வரைக்கும் நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேன். Then by the hands of him who would willingly remain yours forever.
ah
எனக்கு எல்லாம் கிடைச்சதுன்னா என் புண்ணியம் தான் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அது எனக்கு உள்ளுக்குள்ள அவளை கல்யாணம் பண்ணணும் ஆசை.
சரி.
அது எப்படி கேட்கணும்னு தெரில. நான் திருவனந்தபுரத்துக்கு வந்திருந்தேன். அவள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாவோ, அக்கௌண்டன்ட் ஜெனரல் ஆஃபீஸில். அவள் யார்ட்டையும் பேச மாட்டான், உம்முன்னு தான் இருப்பாள். அம்மா நான் போட்டேன் ஆ ஓ அப்படியே போயிடுவாள்.
அவ்வளோதான்
என்ன போகும்போது பரதன்
அவ்வளோதான்.
அவ்வளோதான் எனக்கு. சரி, இவள் எப்படி பேச டாபிக் ஆரம்பிக்கணும். மறுநாள் வரும்போது இங்கிலீஷில் பேசினா அந்த குழந்தைகளுக்கெல்லாம் தமிழ் தெரியும், மலையாளம் தெரியும்.
சரி
நான் எதாவது பேசினா போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்காக ஹிந்தி இங்கிலீஷில் ஆரம்பித்தேன்.
சரி.
I just I want to talk to something personal, where and when I can talk. You come to my office today, I will be available. Okay, I will come at ten thirty.
Oh Okay.
Will be okay? ஆமாண்ணா. அவள் ஆஃபீஸுக்கு போகலாம். நான் நேராக எங்கள் அக்கா வீட்டுக்கு போனேன். கையும் காலும் ஓடல. பத்தரை மணிக்கு பார்க்க போகிறேன். வா வா.
மோகன் சார்.
அவள் அங்கே உட்காந்துருந்த உடனே நல்லா தூங்கிட்டு இருந்தா. அதுக்குள்ளே அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், லேடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், தங்கம் தங்கம் அதில் வந்தோம், அந்த ஆள் வந்திருக்காரு.
ஆ
இவன் சொல்லிட்டேன் எல்லார்ட்டையும், எங்கள் அத்தை பையன், எங்கள் மாமா பையன் வருவார், என்னமோ என்கிட்ட பேசணுங்கிறாரு. I think it must be regarding marriage தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வரேன் இருக்கார், வருவாருன்னா அப்போ வந்து ஆள் வந்தோம். நாங்கள் வா, நல்லா வேலை பார்க்குற ஆஃபீஸில், வெரி குட், இப்படி தான் டெய்லி வேலை பார்ப்பியா, தூங்குற, எங்கே போகலாம்? எதிர்த்தாப்புல இந்தியன் காஃபி ஹவுஸ்னு ஹோட்டல் இருக்குது, அங்கே போவோம் வாங்க அப்படின்னா போனோம். என்ன விஷயம் சொல்லுங்க. ஒன்று, I want to marry you.
சொல்லியாச்சு.
Very simple. I I like you, I want to marry you. I don't know whether you have somebody in mind. If you have somebody in mind, you tell me, I won't come. I will select somebody else. If you don't have anybody in mind, if you like me, then give me your okay அப்படின்னா. எனக்கு ஓகே தானே.
എനിക്ക് ഓക്കെയാണ്.
எப்படி எப்படி திடீர்னு ஓகே சொன்னேன் அப்படின்னு.
சரி,
என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு யார் முதல்ல ஓகே சொல்கிறாளோ அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
பிரமாதம்.
നിങ്ങളതെല്ലാം ആദ്യം പറഞ്ഞത് സാറാണ്. അതുകൊണ്ട് ம் ஓகே, என்ன இந்த கல்யாணம் எப்போ கழியுதோ அது வரைக்கும் நான் வந்து உன்னை பார்க்க மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் தான் அவ்வளவுதான்.
ஓ!
பீச்சுக்கு கூட்டின்னு போகிறது, சினிமாவுக்கு கூட்டின்னு போகிறது, ஹோட்டல் அதெல்லாம் கிடையாது.
டைரக்டா marriage.
Next time when I come and meet you, I will come as மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஓ! ஆ.
I was the eldest son of my fam family.
ஆ.
அவ she the eldest daughter of the family. அவளுக்கு அப்பா போயிட்டார், எனக்கு அம்மா எப்போ போயிட்டாங்க. அவங்க இருந்திருந்தால் அந்த கல்யாணம் ஈஸியாக முடிஞ்சிருக்கும்.
ஓ!
இப்போ எங்கள் அப்பாட்ட போய் சொல்லணும்னா எங்கள் அப்பாட்ட பேசி பழக்கமே கிடையாது.
ஓ!
அவள் வந்து யார்ட்டையும் சொல்லவும் மாட்டா. ஒரே கன்ஃபியூஷன் இருந்தோம். அப்போ நான் ஊருக்கு போகும்போது சொல்லிடுவோம் அப்பாட்ட, இல்லைன்னா இதால் வேற எங்கேயாவது பொண்ணை பார்த்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப டெல்லி போயாச்சு.
நான் ஜம்முவில் இருக்கேன்.
ஜம்முல.
அவன் அப்பா நான் புறப்படுறேன். சரி, இந்த அத்தை பொண்ணு பேபி இருக்கா இல்லையா, ஆமாம், அவளை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் இல்லைடா, என் அக்கா பொண்ணு தங்க பொண்ணு தானே, நான் பேசிக்கிறேன், கவலைப்படாத.
அப்பா!
நான் உங்களை எதுவும் கேட்கலப்பா, இந்த ஒன்று தான் கேட்குறேன், அதை முடிச்சு கொடுத்துருங்க ப்ளீஸ் அப்படின்னா ஓகேன்ட்டார்.
அது போதும்.
அவள் சொல்லலை யார்ட்டையும், ஷா மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கா.
ஓ!
நான் போகும்போது அவளுடைய லெட்டர் வாங்கிட்டு போயிட்டேன், நான் அட்ரஸ் வாங்கிட்டு போயிட்டேன்.
அ.
முதல்ல லெட்டர் எழுதுகிறேன். இதெல்லாம் நான் புக்கில் எழுதியிருக்கேன், என்னுடைய புக்கில் எழுதியிருக்கேன்.
அது இல்ல தர் டெல்லி தர்பார்ல. ஆ.
நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அதில் first time I'm writing letter. எனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் அவ்வளோ கிடையாது. ஏன்னா I am from board high school, இவ கான்வென்ட், நல்ல இங்கிலீஷ்.
ஓ!
அந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் எழுதினேன், with reference to the discussion we had at the hotel Indian Coffee House. இது அஃபிஷியல் லெட்டராக இருந்தது.
<laughs>
With reference to discussion we ஹேடுங்கிறது Official பக்கா.
Indian.
அவங்க போய் இறங்கியிருந்தாங்க.
இதை படித்து பார்த்து அவள் ஒன்றும் கேள்வி பண்ண ஒன்றும் இல்லை. அவள் பேசாமல் பார்த்துட்டு அவள் பதில் போடுறா எனக்கு.
சரி.
My dear love, ஆரம்பமே தூக்கி வாரி போட்டு இப்படி எல்லாம் வார்த்தை.
ஆ.
My dear love.
<laughs>
My dear love, I saw your letter, it gave me lot of pleasure அப்படி இப்படின்னொடனே, இல்லை புதுசு புதுசாக இப்போ இங்கிலீஷ் இருக்கா தெரிஞ்ச அளவுன்னு சொல்லிட்டு எனக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குற ஆள்கிட்ட போய்,
Oh my. I'm impressed.
ஆ.
சார் நான் இப்படி ஒரு லெட்டர் எழுதினேன், அவள் இப்படி எழுதியிருக்கா, இது என்ன சார்னே.
ஆ.
நீ என்ன லெட்டர் எழுதின? நான் லவ் லெட்ரு. நீ எழுதுறது பிஸ்னஸ் லெட்ரு.
அவ எழுதுதான் லவ் லெட்டர். லவ்வில் அந்த வார்த்தையெல்லாம் இருக்குனியா, ஒன்றுமே இல்லை உங்கள்கிட்ட. வித் ரெஃபரன்ஸ் என்ன ரெஃபரன்ஸ் அசிங்கம் காமிச்சது யார்ட்டையும். சார் நான் என்ன பண்ணேன் சார்னு, மிரர்னு ஒரு பத்திரிகை வருது, அந்த பத்திரிகை வாங்கு, அது there is a article every month it is coming, the world famous lovers George King fifth, Shakespeare,
ah. ஆ.
இவங்களுடைய லவ் லவ்வில் அவங்களுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட கசப்பு, அப்புறம் சேர்ந்தது, அவன் வருத்தப்பட்டது, இவ கோவிச்சுன்னு எழுது லெட்டரெல்லாம் இருக்குதுல, அதெல்லாம் போட்டிருந்தாங்க.
ஆ.
அதெல்லாம் படித்தேன்.
ஆ.
படித்த பிறகு எனக்கு ஒரு வரி பிடிச்சிருந்தது. கிங் ஜார்ஜ் ஃபிஃப்த்து அவன் எழுதியிருக்கான், எல்லாம் எழுதிட்டு, you forget the past, I never fight with you anymore, we are lovers forever அப்படின்னு சொல்லி கீழே yours truly
ஆ. ah.
written by the hands of him.
ஓ.
இந்த வார்த்தைக்கு கவனிக்கணும். Written by the hands of him who would willingly remain yours forever.
ah. ஆ. பா. ஆ.
Written by the hands of him who would willingly remain yours ever forever. நிரந்தரமாக விருப்பப்பட்டு அப்படின்லாம் வார்த்தையெல்லாம் அருமையான வார்த்தை. நான் ஒரு தடவை இது எழுதி விட்டேன் கடைசியில், எல்லாம் முடிச்சு written by the hands of him. அப்புறம் வேறு சில வேலையெல்லாம் பண்ணாங்க. ஜிம்னாஸ்டிக்னா அங்கே கேமரா உண்டு என்கிட்ட, அங்கே ஏரோப்ளேன்லாம் உண்டு.
ஆ. ஆ. ஆமா.
நான் ஏரோப்ளேன்கிட்ட இருப்பேன், சோல்ஜர் மாதிரி துப்பாக்கி வச்சுட்டு இருப்பேன்.
ஆ. ஆ.
இந்த ஃபோட்டோலாம் உண்டு.
ஓ.
நிறைய ஃபோட்டோ எடுத்து லவ் யூங்கிறது எல் இருக்கு இல்லையா, அந்த எல்லை பெருசாக போட்டு அந்த எல்லுக்குள்ளெல்லாம் என் ஃபோட்டோ.
ஆ. ஆமா. ஆ. ஓ. <laughs>
அப்புறம் ஓ அதுக்குள்ளெல்லாம் என் ஃபோட்டோ.
ஆ. ஓ.
லவ் அப்படி போட்டு யூன்னு போட்டிருப்பேன்.
ஓ.
இதெல்லாம் அடிக்கடிக்கு வச்சுருந்தா.
ஆ.
இவங்க வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவனும் என் வயசு தான். பட் அவனுக்கு என்ன கண்டா ஒரு ஜெலஸ்னஸ் உண்டு,
இருக்கும்ல. ஆ.
இவன் என்ன பெரிய ஆள் அப்படின்னு.
ஆ.
அவன் கொஞ்சம் வேதங்கள்லாம் படித்து நல்லா படித்த படித்த பையன்.
ஆ.
அவங்கள்ட்ட நீ போய் மேத்ஸ் படித்தா நூறு மார்க் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட். அந்தளவுக்கு intelligent boy, but very jealousy at me. என்னை கண்டாலே பிடிக்காது. பேசிப்பான், என்ன கணேஷ் எப்படி இருக்காய், சுகமாக இருக்கியா, ஆ எப்போ வந்தாய், நான் இன்னும் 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 ஓ அப்படிப்பான்.
ஆ.
அந்த பையன் என்ன பண்ணான், ஒரு நாள் தற்செயலாக இந்த லெட்டரை லெட்டரை பார்த்துட்டான்.
சரி.
அப்படியே எடுத்துன்னு போய் என் மாமியார்கிட்ட கொடுத்து, உன் பொண்ணு நீ சாதாரண நினச்சின்னு இருக்க, அவள் எக்ஸ்ட்ராடினரி கேர்ள், என்ன காரியம் பண்ணியிருக்கா பாரு, இந்த லெட்டரில் ஒரு வருஷம் நடக்குது, அப்படின்னு உடனே என் மாமியாருக்கு பயம் என்னென்னா, கல்யாணம் என் மாமியாருக்கு ஓகே, இந்த பொண்ணு தான் இவன் விரும்புகிறாங்கிறது தான் சரி. அவள் அத்தையெல்லாம் இருக்கா, அவள் சித்தப்பாலாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒத்துக்கலை வச்சுக்கோங்களேன். She Khan force, ஏன்னா இவன் ஹஸ்பண்ட் இல்லை.
ஓ.
அதனால் நீ இது லெட்டரெல்லாம் போடாதடி, தர்ம சங்கடம் ஆயிரும். கல்யாணம் நடக்கணும் நடக்கட்டுமே, ஆண்டவன் புண்ணியத்தில். ஆண்டவன் கல்யாணத்தை முடிவு பண்ண யாராலையும் தடுக்க முடியாது. இந்த லெட்டரை வேண்டாண்டி அப்படின்னாரு. சரிம்மா, நான் நான் அவனுக்கு லெட்டரை போடுறேன், எனக்கு லெட்டரை போட்டேன் என் மாமியார்.
ஓ.
அன்புள்ள கணேஷுக்கு. அப்போல்லாம் கணேஷ்னா அப்புறம் மாப்பிள்ளைன்னா இன்னைக்கு வரைக்கும் மாப்பிள்ளை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ.
Ninety five years.
அப்பா.
ஆமாம், மேலே அவ்வளோ மரியாதை. கணேஷ், பேபிக்கு நிறைய கடிதங்களை எல்லாம் பார்த்தேன், இது வேண்டாமே, தயவுசெய்து நிறுத்திவிடு. உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், நடக்க வேண்டும் நான் ஆசைப்படுகிறேன், அதற்கான முயற்சிகளில் இறங்குவேன். ஆனால் இந்த கடிதம் வந்து இடையிலே புகுந்து ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கி விடக்கூடாது, அதனால் நிறுத்தி கொள்ளுனா.
அழகு.
நான் உடனே பதில், இனிமேல் நான் உனக்கு கடிதம் எழுத மாட்டேன்.
ஓ.
கட் பண்ணிட்டு ஜம்முலேருந்து டெலிஃபோன்,
சரி, ஃபோன் ப ஆ.
ஃபோனில் பேசுவேன், எப்படி இருக்கம்மா, நல்லா இருக்கியா ரைட்டு. அப்புறம் I came four times to Chennai. All the four times I didn't see her.
அவ்வளோதான்.
நான் என்ன சொன்னேன், மாப்பிள்ளையாக தான் வருவேன், அதனால் பார்க்கல.
சரி.
அவரோட சொன்ன இந்த வைராக்கியெல்லாம் வேண்டாம், வாங்கோ, உங்களை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு ஒரு தடவை, ப்ளீஸ் கம்னர், I will come as மாப்பிள்ளை.
சூப்பர்.
அப்புறம் கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆகி நான் மாப்பிள்ளையாக போய் மேடையில் உட்காந்ததுக்கப்புறம் அவ வந்தாள். அப்போ தான் பார்க்குறேன், நாலு வருஷம் கழிச்சு, நாலு வருஷம் கழிச்சு பார்க்குறேன்.
அப்போதான். ஆ. ஓ.
இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி என் முகம் ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ அந்த கல்யாண டயத்துக்கு கொஞ்சம் பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்தது எனக்கு, அதை ஒன்றும் பண்ண முடியல.
ஓ.
பார்த்துட்டு ஹலோ பேபி அப்படின்னேன். ஹலோ. அப்புறம் we became husband wife.
ஓ.
பெரிய கதை இதெல்லாம்.
இதுதான் அந்த பாலக்காடு அந்த மணி.
அதனால் அந்த கல்யாணம் பண்ணிட்டு பின்ன அவளை இங்கே கொண்டு வந்து விடணும் மெட்ராஸில். அவளுக்கு நான் வீடெல்லாம் பார்த்துட்டேன் மயிலாப்பூரில். அவளுக்கு வேலை இங்கே மாற்றிட்டேன்.
ஓ.
நான் என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸில் அவளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேன், ஆன் ப்ரொமோஷன் வேறு.
ஓ.
You have been transferred to Chennai office on promotion, you can directly join Madras office. Trivandrum வர வேண்டாம்னு சாவா. அந்த இடத்துல கிடைச்ச உடனே உங்கள் புண்ணியத்தை எனக்கு எல்லாம் கிடச்சிதுன்னா என் புண்ணியம் தான் உனக்கு எல்லாம் கிடைக்கும், நீ கவலையே விடாத அப்படின்னு அவளை கொண்டு ஆஃபீஸில் ஒன்று விட்டுட்டு அங்கே போனால் அங்கே ஒருத்தன் இருக்கான். அவங்களுக்குள்ள சின்ன சின்ன ஸ்கிட்டெல்லாம் டிவியில் பண்ணியிருக்கோம். அவன் என்னை பார்த்து, கணேஷ் எங்கே இங்கேன்னாரு. என் ஒய்ஃப் இங்கே வேலை பார்க்குறா, புதுசாக வந்திருக்கா அவளை விட்டு. அப்படியா, எந்த செக்ஷன்? செக்ஷன் அப்படியா, நான் பார்த்துக்கிறேன், கூப்பிடு ஒய்ஃபை கூப்பிடுங்க. என்ன மேடம், என் பேர் ரமணி, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்க, don't worry, ஏன் ஒன்றும் பயப்படாதீங்க, போய் கோ அண்ட் சிட் டவுன் அப்படின்ட்டான். அவளுக்கு ஆள் பலமும் கிடைச்சி போச்சு.
அவ்வளோதான்.
அப்புறம் இவளை கொண்டு வந்து இங்கே வீட்டில் விட்டா இல்லையா, இவ இளைய மாமனார், என்னுடைய இளைய மாமனார், அவ சித்தப்பா.
ஆமா. ஆ.
அந்த ஆளுக்கு என்னை கண்டாலே பிடிக்காது. இவன் என்ன இந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்ட மாதிரி நினைப்பு. அவர் லோக்கலாக ஏதாவது ஸ்கூலில் உள்ள பையனை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம், இவனுக்கு கொண்டு போய் கொடுத்தோமேன்னு வெறி வெறுப்பு.
வெறுப்பு.
நான் மிலிட்ரி மேன், ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் எல்லாம் இருக்கும், அது தெரியும் அவருக்கு. அதனால இந்த என்னை ஒரு விக்கெட் சொல்ல மாதிரியே பார்த்தேன். நான் கவலைப்படல. வந்தோடனே அவருக்கு என்னை பிடிக்கல. அந்த வீடை பார்த்தார் மயிலாப்பூரில். நான் வாடகை வீடு வாங்கி பண்டம் பாத்திரம் எல்லாம் வாங்கி சமைக்கிறதுக்கு ரெடியாக வச்சுட்டேன். இதை கேஸ் அடுப்பெல்லாம் வாங்கிட்டேன்.
ஓ.
வாங்கி எல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்தால் அடுப்பை ஏற்ற வேண்டியதுதான். வந்தால் அடுப்பெல்லாம் பார்த்தா அந்த கேஸ் அடுப்பில் இந்த இடத்துல லேசாக சும்மா ஒரு கீறல், அது ஒன்றும் ஆகாது, விழ விழுந்திருக்கு அவ்வளோதான்.
ஆ.
இளைய மாமனார் பார்த்துட்டு, பேபி சூழ்ச்சி கிட்ட சூழ்ச்சின்னா பார்த்து அது பொட்டி துள்ளு கேஸ் தாழ வந்து வெடிக்கும்.
ஆ.
நான் பார்த்து இங்கே கேஸ் வெடிக்கும் போதா. அப்புறம் நீ ரோட்டில் கேரி போகணும் இல்லையா, இந்த பல்லவன் பஸ்காரன் வந்து மேலே வந்து இடிப்பன், நீ மேலே ஏறி போயிடல, பல்ல பஸ் வந்து உன்னை இடிப்பன். அப்புறம் கொஞ்சம் பர்ஸு சூழ்ச்சி வச்சுக்கோ, சிப்பெல்லாம் போட்டுக்கோ, இங்கே உள்ள மக்களும் பிளேடை வச்சு அறுப்பன், பிளேடை வச்சு அறுப்பன், பஸ் வந்து இடிப்பன், இது தாழ வெடிக்கும். இதே மூணு நாளாக சொல்லியிருந்தார். எனக்கு ஒன்றும் பேச முடியல. சார் நான் காப்பி கொண்டு தான் என் ஒய்ஃபு, அவர் இருந்தார். எனக்கு காப்பி வேண்டான்னு. ஏன்னார், உங்கள் சித்தப்பா என்னைக்கு ஊருக்கு போகிறாரோ அன்னையிலேருந்து எனக்கு காப்பி. நான் எதிர்ந்து போயிட்டேன். உடனே ஏய் நான் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன், பிள்ளை கோச்சிக்கிறான், தப்பு இல்லையா, நீங்கள் திருப்பி திருப்பி சொல்ல வேண்டாம் சித்தப்பா, எதுக்கு சொல்கிறேன், நீ பாவம், நீ ஒரு தாய் இல்லாத அப்பா இல்லாத பொண்ணு, நாங்கள் தான் உன்னை வளர்த்தோம், அதனால் கொண்டு அது கொண்டானே நான் பறஞ்சேன் கேட்டோம். அவரும் தாய் இல்லாத பிள்ளை தான், அவரையும் யாரோ தான் வளர்த்தா. சும்மா இருக்கும் நீங்கள், அவர் எவ்வளோ தைரியமாக இருக்கார். உங்கள் காரியம் நான் நான் இன்றைக்கி ஊருக்கு போகிறேன், நீங்கள் புறப்படுங்கன்னா போயிட்டு கணேஷா நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரோம். நான் ஒரு நாள் மாப்பிள்ளைங்கிறான் அவர் எல்லாரும் எப்போ பாரு கணேஷா கணேஷா. இந்த மேட்ரு எல்லாத்தையும் இப்போ உங்கள் எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு ஸ்ரீவித்யாவில் சொன்னேன்.
ஆ. ஓ.
ஸ்ரீவித்யா விழுந்து விழுந்து சிரிச்சா. அப்புறம் அபூர்வ சகோதரர் படம் ஷூட்டிங்கில் இன்டர்வல் டைம் அன்றைக்கி தான் நாகேஷ் வந்து ஸ்ரீவித்யா வயலை விஷம் கொடுத்து கொள்கிற சீனு.
ஷூட்டிங். ஆ. ஆ சீன்.
அந்த சீன் எடுக்கும்போது இன்டர்வெல்ல சாப்பிட்டோம். நான், கமல், நாகேஷ், ஸ்ரீவித்யா எல்லாம் ஒன்றா உட்காந்து என்னவோ சாப்பாடெல்லாம் வந்து சாப்பிட்டோம்.
சரி.
அப்போது ஸ்ரீவித்யா சொன்னா, கமல் டெல்லி வந்து மலையாளம் பேசிக்கிட்டு இருக்கியோ, இப்போ மாமனார் மாதிரி பேசுவார். அப்படியா? நான் என்னன்னு கேட்க மாட்டேன் கமல், பார்வை தான்.
பார்வதான். ஆ.
நான் உடனே அதை பார்த்த உடனே ஸ்ரீவித்யா சொன்ன பண்ணி கேளுங்க சார் என்ன.
ஆ.
அப்புறம் எல்லாத்தையும் சொல்லி பண்ணி காமிச்சு விழுந்து சிரிச்சார். அவர் நாகேஷ் சிரிச்சார். நாகேஷ் தாயலி விட மாட்டாயா, எல்லா லாங்குவேஜும் எப்படிடா கற்றுக்கிற நீ?
ஆ. நாகேஷ்.
அதான் ஒன்றும் இல்லை. அப்போது கமல் சொன்னார், நீங்கள் வந்து அனுபவி ராஜா அனுபவி படத்தில் மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ் பாடுறீங்க, அதில் திருநெல்வேலி பாஷா நீங்கள் பேசுவீங்க, அதை விட ஒரிஜினல் திருநெல்வேலி பாஷா இவர் பேசுவார் அப்படின்னு என்ன சொன்னார். அப்படியா, எங்கே பேசுங்கன்றாரு.
ஊருக்காரு.
இல்லை வண்டி எங்களை அண்ணா நிற்கில்லா, இல்லை வண்டி எங்களை கார் எங்கேன்னு கேட்குறேன்.
ஆமா.
அவன் டிரைவர் அண்ணா நிற்கில்லா, அங்கே இருக்கு இல்லையா அப்படிங்கிறான்.
ஆ.
இது அவனுடைய லாங்குவேஜ். ஏ சீக்கிரமா வெள்ளை ஊரு புளியா ஆ
ஆ.
அது என்ன சீக்கிரம் முழுங்கிறது லேட் ஆக்கிறாதுங்கிறதுக்கு ஒரு வார்த்தை உண்டு. சீக்கிரம் வந்து சரியா ஆமாம் லேட் ஆக்கிறாதுன்னு சரி சாமி வந்துடுறேன் அப்படிம்பான். இதெல்லாம் கேட்டுட்டு சிரித்தான்.
ம்.
அன்னைக்கு கமல் கேட்டதனுடைய விளைவு தான்
ஆ. பின்னாடி.
மைக்கேல் மதன காமராஜனில் அந்த அப்பா ரோலுக்கு பாலக்காடு மணி டெல்லி கணேஷ் தான் வேணும்னு கமல் முடிவு பண்ணிட்டார்.
ஆ. மணியையர். ஆ.